பாருங்கள் idi murasu TV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட idi murasu TVக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகைமலை ஒன்றியத்தில் கலைஞரின் கிராம சாலை திட்டத்தில் புதிய தார் சாலைக்கு அடிக்கல் நாட்டு விழா, அங்கன்வாடி மையம் கட்டிடம் திறப்பு விழா, மக்களுடன் முதல்வர் முகாம் எம்எல்ஏ மாணிக்கம் தலைமையில் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் தோகை மலை ஊராட்சி ஒன்றிய பகுதிகளுக்கு உட்பட்ட ஆர்.டி. மலை ஊராட்சிக்கு உட்பட்ட ஆர்.டி. மலையிலிருந்து புழுதேரி செல்லும் சாலையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 99 ரூபாய் 69 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்க பூமி பூஜை நிகழ்ச்சியும், அழகாபுரியில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சியும், கீழவெளியூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் ஆகிய நிகழ்ச்சியில் எம்எல்ஏ மாணிக்கம் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். புத்தூர், கல்லடை ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டது. இதில் தோகைமலை ஒன்றிய பெருந்தலைவர் சுகந்தி சசிகுமார், திமுக தோகைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் புழுதேரி அண்ணாதுரை, மாவட்ட பிரதிநிதி சந்திரன், முன்னாள் விவசாய அணி செயலாளர் சசிகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜலிங்கம், தணிகாசலம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.